diet னா ஏதோ இளம் பெண்கள் அழகை பாதுகாப்பதற்கும் அவங்க உடல் அமைப்பை பாதுகாப்பதற்கும் என்ற ஒரு தவறான எண்ணம் பரவி வருகிறது. ஆனா வீட்டுல உள்ள மூத்த பெண்களுக்கான diet டை யார் பிளான் செய்யறா? யாரும் அதை பிளான் செய்வதும் இல்லை, அதை அவர்களுக்கு கொடுப்பதும் இல்லை. ஏதோ அவர்கள் சமைக்கிறதுல அதுல மிச்சம் எடுத்து அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க. அப்படி இல்லை. எப்படி இளம் பெண்களுக்கு உணவு முறையை diet என்று பிளான் செய்கிறோமோ அதே மாதிரி மூத்த பெண்களுக்கும் அதை பிளான் செய்ய வேண்டும். ஏன் அவர்களை தனியாக சொல்கிறேன் என்றால், அவர்கள் மெனோபாஸ் என்ற நிலைக்கு அடையும் பொழுது அவர்களுக்கு என்று சில சிறப்பு உணவுகள் தேவையாக இருக்கிறது. அவர்கள் இரத்த சோகையினால் பாதிக்கப்படலாம், அதனால் அவர்களுக்கு கீரை அதிகமாக தேவைப்படலாம். அவர்கள் எலும்புகள் தேய்மானமாய் கொண்டிருக்கும், அதனால் அவர்களுக்கு அதிகமாக கால்சியம் தேவைப்படலாம். கொழுப்பு இல்லாமல் அதே நேரத்தில் பால் போன்றவை அவர்களுக்கு தேவையாக இருக்கலாம்.